அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்து பத்தொன்பது. வரைவு இலா மானிடையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆழும் மலரு. வரைவு இலா மானிடையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆழும் மலரு. உயர்ந்தோர் இழிந்தோர் யாவரையும் பொருளுக்காகத் தழுவும் பொதுமகளிரது மெல்லிய தோள்கள் அறிவில்லாத கீழ்மக்கள் ஆழ்ந்து கிடக்கும் நரகமாகும். உயர்ந்தோர் இழிந்தோர் யாவரையும் பொருளுக்காகத் தழுவும் பொதுமகளிரது மெல்லிய தோள்கள் அறிவில்லாத கீழ்மக்கள் ஆழ்ந்து கிடக்கும் நரகமாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.